Hello friends, welcome to my channel. Your Sky episode 8ஓட Part 2. Part 1 இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். நம்ம எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே அப்படியே ஹியாவை தூக்கிட்டு வந்து ரியல் பெட்டில் போட்டுட்டு பக்கத்தில் அவனும் படுத்துட்டான். அம்மாடி முடியல வலிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏன்டா இவ்வளோ ஹெவியாக இருக்க, டென்ஷனாக இருக்குடான்னு சொல்ல அவன் கையை பிடிச்சி தள்ளி விட்டுட்டே இருக்கான். ஹியா அவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தவன் டக்குன்னு எஞ்சிட்டான். சுற்றி சுற்றி பார்க்குறான். ஏண்டா நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்க, என் வீட்டில் தான் வந்திருக்கிற அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து சொல்கிறான். சரி ஓகே பரவாயில்ல, நீ தான் முழிச்சிட்டில, போய் குளிச்சுட்டு வந்து படுப்போம் அப்படிங்கிற மாதிரி ரியல் அப்படியே ஹியாவை பார்த்து சொல்ல, ஐ ஒரு ரூம்குள்ளேடா இருக்கும், சூப்பர்டா, எத்தனை பேர் இந்த ரூமுக்கு கூட்டிகிட்டு வந்திருப்பியோ தெரியல அப்படிங்கிற மாதிரி ஹியா அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். அதுக்கு அவன் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க, டே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குடான்னு டக்குன்னு ரியல் மேலே போய் படுத்துட்டான். என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஹாப்பியாக இருக்குன்னு அவன் கையை பிடிச்சிட்டு விடவே மாட்டேங்கிறான். ஏ ரியல் ரியல்னு கூப்பிட்டே இருக்கான். இவனுக்கு டென்ஷனாக இருக்குது. டே என்னடா போடா முதல்ல போய் குளிச்சுட்டு வான்னு சொன்னால் போக மாட்டியா, போய் குளி அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக அவன் கத்திட்டே இருக்கான். இவன் அப்படியே கீழே படுத்துட்டு நான் குளிக்க மாட்டேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கா. அமைதியாக ரியல் அப்படியே உட்காந்துருக்க, வேணா ஒன்று பண்ணலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து போய் குளிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ரியலை பார்த்து கேட்க, ஏ விளையாடுறியா அப்போ அந்த பக்கம் அப்படின்னு சொல்ல இவன் கேட்க மாட்டேங்கிறான். அவன் ஷர்ட் பட்டன் எல்லாம் ரிமூவ் பண்ண போகிறான் பக்கத்தில். சீக்கிரம் சீக்கிரம் ஷர்ட்டை கழட்டிட்டு வா, ஒன்றா குளிக்கலாம் ஒன்றா குளிக்கலான்னு சொல்லிட்டு இருக்க, ஏய் என்ன விளையாடுறியா பேசாம இருன்னு சொன்னால் கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரியலுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன் அவனை பார்த்துட்டு கேட்குறான், ஏன்டா உன் ஹார்ட் இவ்வளோ வேகமாக துடிக்குது, எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, டக்குனு ரியல் வந்து ஹியாக்கு கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடறான். கிஸ் அப்படி லென்த்தியாக போயிட்டுருக்கு. ஆக்சுவலி செகண்ட் லீடோட ஃபஸ்ட்டு கிஸ் இதுதான், அதனால ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. எனக்கு ரியலை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அவன் கிஸ் அப்படியே லென்த்தியாக போயிட்டுருக்க அப்படியே அவனை பெட்டில் தள்ளி மறுபடியும் கிஸ் பண்ணலான்னு பக்கத்தில் போயிட்டான். ஒரு செகண்ட் அவ்வளோ நேரம் கிஸ்ஸை என்ஜாய் பண்ணுறந்த நம்ம ஹியாக்கு டென்ஷன் ஆகிடுச்சு போல். அவனோட ஒரு கையை வச்சு அவனை அப்படியே ஸ்டாப் பண்ண மாதிரி நிறுத்திட்டான். நிறுத்திட்டு அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்கா. அவனுக்கு ஒன்றும் புரியல, என்னடா ஸ்டாப் பண்ணிட்டானேன்னு அப்படியே பார்த்துட்டே இருக்க, இப்போ உனக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொல்லி ரியல் கேட்குறான். அதுக்கு அவன் எதுவுமே பேசாமல், நான் அவன்கிட்ட ஒன்று சொல்லணும், இது வரைக்கும் யாரையுமே நான் இங்கே கூட்டிகிட்டு வந்ததே இல்லை, உன்னை தான் ஃபஸ்ட் டைம் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் அவனை அப்படியே பார்க்க ஒரு செகண்ட் அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே பிடிச்சி அவனை தள்ளி விட்டுட்டு நான் போகிறேன் போடா அப்படின்னு சொல்லி வேக வேகமாக வெளியே போயிட்டான். அவன் போனதுக்கப்புறம் தான் சாருக்கு லைட்டாக புரிய ஆரம்பிச்சிருக்கு கிஸ் பண்ணணுன்னு. லிப்ஸில் கை வச்சுட்டு அப்படியே யோசிச்சுட்டு லைட்டாக க்யூட்டாக ஒரு ஸ்மைல் பண்ணிவிட்டு அவன் போகிறதையே பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருக்கான். ஆக்சுவலி ரெண்டு பேரும் லவ் பண்ணுறானுங்க, பட் எப்போ சொல்ல போகிறானுங்களோ தெரியல, அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுட்டு உட்காந்துருக்குறானுங்க. ஸோ சேம் டைம் அடுத்து இங்கே நம்ம டீரக் பையன் அப்படியே யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்க, பேப் வரா, என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அமைதியாக இருக்க, என்னாச்சு சொல்லுன்னு சொல்ல, பேப் நான் உன்கிட்ட கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக பேசணும், முக்கியமாக பேசணும், உள்ளவா உள்ளவான்னு சொல்ல, சரி ஓகேன்னு டோர் லாக் பண்ணிட்டு அவனும் பக்கத்தில் வந்து உட்காரா. அது வந்து ஃபாவும் நானும் சொல்லுடா, நாங்கள் ரெண்டு பேரும் உண்மையான ரிலேஷன்ஷிப்பில் போகலான்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது சொன்னால் நீ எப்படி எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியல, பட் உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு புரியல, எனக்கு இப்போ தான் புரிய ஆரம்பிச்சிருக்கு, உண்மையாகவே எனக்கு அவனை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அப்படியே மனசில் இருக்கிறதெல்லாம் பேப் கிட்ட சொல்லிட்டு இருக்க, ஏற்கனவே நேற்று எங்களுக்குள்ளே இருக்கிற எல்லாத்தையுமே நாங்கள் பேசி சரி பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ரியல் பாய் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்டுகிட்டே பேப் அமைதியாக இருக்கா. ஃபர்ஸ்ட் டைம் நான் உங்ககிட்ட தான் இதை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உனக்கு தான் சொல்கிறேன், உனக்கு ஓகேவான்னு சொல்ல, இல்லை எனக்கு இதில் ஓகே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேப் சொல்ல, பேப் என்ன பேசுகிற நீங்கிற மாதிரி ஷாக்காக இருக்கு டீரக்கு. சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டா, எனக்கு ஓகேடா, நீ ஹாப்பியாக இருந்தால் அதுவே எனக்கு போதும், எதெல்லாம் உனக்கு சந்தோஷமோ அதுதான் எனக்கும் அப்படின்னு சொல்ல, நான் உன்னை தான் ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி டீரக் பேப் பார்த்து சொல்ல, பேப் அப்படியே வந்து ஹக் பண்ணிக்கிறான். உன்னை நினச்சி ரொம்ப கவலையாக இருந்தேன்னு தெரியுமா, இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குங்கிற மாதிரி அவ்வளோ ஹக் பண்ணிவிட்டு, சரி ஓகே இனி பிரச்சனை எதுவும் இல்லைல்ல, விடு பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி ஏதாவது அட்வைஸ் வேணால் என்கிட்ட கேளுடா சரியா நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேப் பார்த்துட்டே இருக்க, டீரக்கு தான் ரொம்ப கவலையாக இருக்குது. இதை அம்மா கிட்டேயும் தாத்தா கிட்டேயும் எப்படி சொல்ல போகிறேன்னு தெரியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறான். அவங்க ஏற்றுப்பாங்களா இல்லையான்னு தெரியல, அவங்களுக்கு இது பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறான். இங்கே பாரு, நீ இதை பற்றி எதுவும் கவலைப்படாத, கண்டிப்பாக ரைட்டான ஒரு டைம் வரும்போது நம்ம சொல்லலாம், அதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும், நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, அதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம பேசிக்கலாம், இப்போ இதை பற்றி நீ யோசிக்காத, என்ன நடந்தாலும் சரி நான் உன் பக்கத்தில் இருப்பேன், நீ பயப்படாதங்கிற மாதிரி பேப் சொல்ல, அப்போ தான் டீருக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அப்படியே ஹக் பண்ணிக்க, நீ ஓவரெல்லாம் திங்க் பண்ணிட்டு இருக்காத சரியா, இப்போ உனக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி ஹாப்பியாக இருடான்னு சொல்ல, சேம் டைம் ஃபா தான் காட்டுறாங்க. ஃபா அப்படியே கிளாஸில் உட்காந்துருக்க ரியல் கிட்டே கேட்குறான், எங்கடா உன் கூட ஹியா வரலையா அப்படின்னு. ஏ எனக்கு தெரியாது. ஏண்டா யூஸ்வலாக ரெண்டு பேரும் ஒன்றா தான் வருவீங்க, அவனை காணோம் அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியாதுடாங்கிற மாதிரி அமைதியாக இருக்க, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஃபா ஆரம்பிக்கிறான். என்னடா சொல்ல போகிறேங்கிற மாதிரி பார்க்க, இப்போ நானும் டீரக்கும் ரியலாக லவ் பண்ண போகிறேன்னு சொல்ல, என்னது ரியலாக பண்ண போகிறீங்களா, என்னடா சொல்கிற, இது ஃபேக்காடா இதுக்கு முன்னாடி இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாடா உண்மையாக சொன்னால் நாங்கள் ஓக்கிட்ட இருந்து அவனை காப்பாற்றுறதுக்காக சும்மா நடிச்சிட்டு தான் இருந்தோம், ஸோ இப்போ நாங்கள் பிரேக்கப் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டோம்னு சொல்ல, என்னது பிரேக்கப்பான்னு சொல்லி ஹியா வந்து நிற்கிறான். என்னடா பேசுகிற நீ, பிரேக்கப்பா பிரேக்கப்பான்னு கத்திட்டே இருக்கான். சுற்றி இருக்க எல்லாரும் அப்படியே அங்கே ஃபாவையே பார்த்துட்டு இருக்க, என்னடா பேசுகிற, அறிவு உட்காருடா அப்படிங்கிற மாதிரி கடுப்பாயிடுச்சு அவனுக்கு. இங்கே பாரு நான் எதுவும் பேசல, முதல்ல புரிஞ்சுட்டு பேசு, உட்காரு உட்காருன்னு சொல்ல, சரி வேகமாக அவனும் உட்காந்துட்டான். என்ன நடந்ததுன்னு சொல்லுடா சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி ஹியா கத்திக்கிட்டே இருக்கான். இங்கே பாரு நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இதுக்கு முன்னாடி எங்களோட ரிலேஷன்ஷிப் சும்மா நடிச்சிட்டு தானே இருந்தோம், ரியல் கிடையாது சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அடப்பாவி என்னடா சொல்கிற, இப்போ நாங்கள் உண்மையாகவே டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், இங்கே பாரு சும்மா சீன் கிரியேட் பண்ணாத, நான் சொல்கிறது முதல்ல கேளுங்கிற மாதிரி கடுப்பாயிடுச்சு ஃபாக்கு. விட்டால் ஓவராக துள்ளி துள்ளி குதிப்பான் போல். இதுக்கு முன்னாடி எங்கள்கிட்ட பொய் சொன்னியாடா, இங்கே பாரு நான் பொய் சொல்லணும்னு சொல்ல, டீரக்க ஓக்கிட்டு இருந்து காப்பாற்ற என்ன பண்ணுறதுன்னு புரியல, ஸோ அதனால தான் நான் பொய் சொன்னேன் உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும், மன்னிச்சிருங்கடான்னு சொல்ல, என்ன இருந்தாலும் நீ என்கிட்ட பொய் சொல்லிட்டடா, ச்சே ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அது ஃபுல்லாக நாங்கள் நம்பிட்டு இருந்தோம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஹியா சொல்கிறான். சரி விடுறா, நான் வேணும்னு அப்படி பண்ணல, சரி இது எல்லாத்தையும் நான் பேப் கிட்ட சொல்லவா அப்படிங்கிற மாதிரி முறைச்சிக்கிட்டே கேட்டுட்டு இருக்க, கரெக்டாக பேபு வரா. பேப் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், டீரக்கும் ஃபாவும் இதுக்கு முன்னாடி நடிச்சிட்டு இருந்தாங்களாம் தெரியுமா, இப்போ தான் உண்மையாக டேட் பண்ண போகிறாங்களா, இந்த உண்மை உனக்கு தெரியுமான்னு சொல்ல, தெரியுமே அதனால என்ன அப்படின்னு கேஷுவலாக சொல்கிறா. என்னது தெரியுமா, அடப்பாவிகளா எல்லாருக்குமே தெரியுமாடா, எனக்கு மட்டும் தான் தெரியாதா அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. அட பாவிகளா என்கிட்ட மட்டும் எல்லாம் மறைச்சிட்டிங்களே, நீங்களாம் பேய்க அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு இருக்கான். சரி சரி ஓகே ஓகே லவர் பாய், நீ ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்க, அவங்க ரெண்டு பேருக்கு இடையில என்ன இருந்தால் உனக்கு என்ன, நீ வேணா உனக்காக சூப்பராக ஒரு ஆள் சூஸ் பண்ணிக்கோ, சரியாயிரும் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பார்க்கலாம் பார்க்கலாம், நீ அங்கேயும் எங்கேயும் போய் உனக்காக தேட வேணாம், உனக்காக சூப்பராக ஒரு ஆள் இருக்கான்ல அதான் ரியல், அவனை வேணா கரெக்ட் பண்ணிக்கடா அப்படிங்கிற மாதிரி டோம் சொல்கிறான். அது கேட்டோடனே அப்படி ரெண்டு பேரோட ஃபேஸும் டோட்டலாக மாறிடுச்சு. அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்காங்க ரெண்டு பேரும். இவங்க எல்லாரையும் ரெண்டு பேரையும் பார்த்துட்டே இருக்காங்க எல்லாரும். நான் ரெஸ்ட் ரூம் போக போகிறேன் பாய்ன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே ஹியா போக, என்னடா அவன் பாட்டுக்கு போகிறான், ஒன்றும் பேசாமல் போகிறான், என்னாச்சு அவனுக்கு, ஏய் ரெண்டு பேருக்கு சண்டையா அப்படிங்கிற மாதிரி டோம் கேட்க, இல்லையே சண்டையெல்லாம் இல்லையே, நீயும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்க, என்ன நடந்தது, அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவன் ஏன் போனான்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்ல, ஏய் வித்தியாசமாக தாண்டா இருக்கான்னு டோமும் சொல்கிறான். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இவன் கிட்டே கேட்க, இவன் அப்படியே கண்ணை சிமிட்டி சிமிட்டி என்ன பேசுதுன்னு புரியாமல் லூசு மாதிரி சிரிச்சிட்டு இருக்கான். அடுத்து இங்கே கிளாஸை முடிச்சுட்டு எல்லாரும் நடந்து வந்துட்டு இருக்க டீரை கொத்த மேலே இடிக்கிற மாதிரி போகிறான். லீ அவனை பிடிச்சிட்டு, டே என்னடா நீ கான்சியஸ் இல்லாமல் இருக்க போல இருக்கு, உன் மைண்ட் உன்கிட்டே இல்லையா, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ஜாய் கேட்குறா. அது வந்துன்னு சொல்ல, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இருந்ததே இல்லை, என்ன பண்ணுற, ஏன் நீ இன்னும் ஃபாவை பற்றி ஃபீல் பண்ணிருக்கியான்னு ஜாய் கேட்குறா. என்னாச்சு, அவன்கிட்ட என்ன சொன்னான், என்ன நடந்தது அதை பற்றி சொல்லு, நேற்று ரெண்டு பேரும் பேசியிருப்பீங்களே, என்ன பேசுனீங்க, அவன் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டானா, நீ கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன்னு, ஃபாவும் நானும் விட்றா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு நான் பார்த்துக்கிறேன் சரியா, எது வந்தாலும் எங்ககிட்ட தானே சொல்லுவேன்னு சொல்ல, ஏய் ஜாய் கொஞ்சம் பேசாம இரு, அவன் ஏதோ சொல்ல வர நீ பேச விட மாட்டேங்கிற, டேய் நீ என்ன விளையாடுறியா, அவன் பாவம் கஷ்டப்படுறான்ல அவனை கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு ஜாய் சொல்கிறா. முதல்ல அவன் என்ன சொல்ல வரான்னு கேளு, அதுக்கப்புறம் பேசுங்கிற மாதிரி எல்லாரும் கத்த, நானும் ஃபாவும் இதுக்கப்புறம் உண்மையான ரியல் ரிலேஷன்ஷிப்குள்ளே போகலான்னு முடிவு பண்ணிட்டோன்னு சொல்ல, அடப்பாவி அது நல்லதானடா, அதுக்கு என்ன மூஞ்சி இப்படி வச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ஜாய் கேட்குறா. அது வந்து அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்க, இந்தா பேயை பற்றி பேசும்போது பேயை வருது பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆப்போசிட்டில் கரெக்டாக ஃபா வரான். உன் பாய் ஃப்ரெண்ட் வந்தாச்சு, போதும் போதும், இதுக்கப்புறம் எங்களெல்லாம் கண்டுக்க மாட்டேன்னு தெரியும், உங்கள் பாய் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி ஜாய் கேட்க, ஆமான்னு சொல்ல, இந்தாப்பா உன் பாய் ஃப்ரெண்டு நீயே வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி டீரக்கோட கையை பிடிச்சி அப்படியே அவன் பக்கத்தில் தள்ளி விட, இந்த அவனுக்கு காஃபி அப்படின்னு சொல்ல, வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்லி கோகோ கையில் வாங்கிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் எப்பயும் போல் ஃபேவரட்டான பிளேஸில் உட்காந்து பேசுகிறாங்க. பேப் கிட்ட நம்ம ரிலேஷன்ஷிப்பை பற்றி நான் நேற்றே சொல்லிட்டேன்னு டீரக் சொல்கிறான். ஆனால் என் பேரண்ட்ஸ் கிட்டேயும் தாத்தா கிட்டேயும் எப்படி சொல்லுதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, I'm sorry அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண, இங்கே பாரு நீ இன்னும் எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொல்லு, இன்னும் டைம் இருக்குல்ல, அதுக்கான வழி கிடைக்கும், நீ அவசரப்படாத, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி ஃபா சொல்ல, என் மேலே உங்களுக்கு கோவம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். எனக்கு எதுக்கு உன் மேலே கோவம், இன்னும் பேரண்ட்ஸ் கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, இது எவ்வளோ நாள் இப்படியே வச்சுட்டு இருக்க போகிறேன்னு எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஓவராக டீரக் ஃபீல் பண்ணுறான். நீ என்னை பற்றி கவலைப்படாத சரியா, உனக்கு எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்போ நீ சொல்லு, நமக்கு அவசரம் கிடையாதுல்ல.
அப்படின்னு ஃபா சொல்கிறான். என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப thanks. ஆனால் நீங்கள் கவலைப்படுற அளவுக்கு நான் வச்சுக்க மாட்டேன், கண்டிப்பாக நான் சீக்கிரமாக சொல்லிடுவேன் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏண்டா இப்போ தான் லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கானுங்க, உடனே வீட்டில் அடுத்த நாளே போய் சொல்லணும்னு சொன்னால் இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இல்லை, இன்னும் இவன் 90s kids 80s kids மாதிரி பண்ணிகிட்டு இருக்கான் இந்த டீரக்கு. பார்க்கும்போது எனக்கு உண்மையாக டென்ஷன் ஆகுது, கொஞ்சம் கேஷுவலாகவே இருக்க மாட்டேங்கிறான். அப்புறம் அப்படியே ஃபாவனோட தோள் மேலே இவனை சாய்ச்சிக்கிறான். ரெண்டு பேர் அப்படியே கொஞ்சம் ரொமான்டிக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண அடுத்துலேயே தான் காட்டுறாங்க. ஒரு குட்டி கஃபே மாதிரி இருக்குது. அந்த கஃபேக்குள்ளே வரான். அவன் அந்த கஃபேக்கு வந்தோடனே சுற்றி சுற்றி யாரையோ தேடுறான். அப்புறம் ஃபைனலி மேலே போய் பார்க்குறான். அவன் தேடி வந்த ஆள் அங்கே தான் இருப்பாங்க போல். அவங்களுக்கு ஆப்போசிட்டில் போய் ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கான். அப்புறம் அந்த பையன் இவனை பார்க்கணும் அப்படிங்கிறக்காக வேணும்னே ஏய் ஏன்னு கத்திக்கிட்டே இருக்கான். கரெக்டாக திரும்பி பார்த்து, ஏ லீ நீங்கள் என்ன பண்ணுற, வா ஃபைனலி நம்ம மீட் பண்ணிட்டோம், கோஇன்சிடெண்ட்டாக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி லீ அவனை பார்த்து சொல்கிறான். நான் கூட உட்காந்துக்குவா, ம் வா உட்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் சொல்ல, அப்பா இப்போ தான் சான்ஸ் கிடச்சிதுங்கிற மாதிரி வேகமாக லீ வந்து அவன் பக்கத்தில் உட்காந்துருக்கான். ஆக்சுவலி இவனை தேடி தான் அவங்க வந்திருக்கான். பட் ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிற மாதிரி அவனும் பேசுகிறான். அப்படியே வந்து அவன் பக்கத்தில் உட்காந்தோடனே டேபிளில் ஒரு புக் இருக்குது. அந்த புக்கை அவன் பார்த்துட்டே இருக்கான். இது என்ன புக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, இதுவா, இது ஸ்டார்ஸ் பற்றின ஒரு புக்கு அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். ஓ அப்படியா, உனக்கு ஸ்டார்ஸ்னால் ரொம்ப பிடிக்குமா? எனக்கு ஸ்டார்ஸ் பிடிக்கும், பட் எனக்கு மூன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல லீ லைட்டாக ஸ்மைல் பண்ணுறான். ஏன் சிரிக்கிற அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். அது ஒன்றும் இல்லை, சும்மா தான் சிரித்தேன். ஆக்சுவலி நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சார் இப்படி வெக்கப்பட்டுட்டே இருக்காங்க. எனக்கும் மூணுனா ரொம்ப பிடிக்கும், ஏன்னா என் பேரும் மூணுன்னு தான் மீனிங் வரும். ஸோ அதனால் எனக்கு மூணுனா பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி லீ சொல்ல, ஓ அப்படியா, சூப்பர். அப்புறம் இந்த புக்கில் என்ன சொல்லியிருக்காங்க மூணை பற்றி, அது எனக்கு சொல்ல முடியுமா அப்படிங்கிற மாதிரி லீ கேட்குறான். ஒரு செகண்ட் அவன் யோசிச்சுட்டு, அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மூணுனா சிம்பிள் ஆஃப் இம்பாசிபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பற்றி தான் அதில் போட்டிருக்கு ஃபுல்லாக. அதை அவ்வளோ ஈஸியாக பக்கத்தில் நெருங்க முடியாது, என்னதான் நம்ம பக்கத்தில் போகணும்னு நினச்சாலும் போக முடியாதுன்னு சொல்லிட்டே இருக்க, நீ அதுக்கு என்ன சொல்கிற, ஒத்துக்கிறியா அப்படிங்கிற மாதிரி லீ கேட்குறான். ஆமாம் அப்படித்தானே அப்படின்னு சொல்ல, ஏன் உனக்கு அதுக்கு ஆப்ஷன் வேறு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி அவன் கேட்க, ஆமாம் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே மாறும்ல அந்த மாதிரி தான். பாஸ்டில் வேணால் அது அப்படி இருக்கலாம், பட் இப்போ அப்படி இல்லை. ஏர்த்துலேருந்து மூணு தள்ளி இருந்தாலும் இப்போ எல்லாருனாலையும் மூணுக்கு போக முடியல, மனுஷங்க கூட அங்கே போகிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்க இவன் அதை கேட்டுகிட்டே இருக்கான். கொஞ்சம் தூரமாக இருக்குது, தூரமாக இருந்தாலும் அது பக்கத்தில் நம்மளால் இப்போ போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த பையன் பக்கத்தில் க்ளோஸாக போய் நெருங்கி அப்படி டச் ஆகிற மாதிரி உட்காரா. ரெண்டு பேரோட ஷோல்டரும் ரெண்டு பேரும் ஷோல்டர் அப்படி க்ளோஸாக இருக்க, இப்போ பார்த்தியா கண்டிப்பாக நம்ம க்ளோஸாக இருக்கோம்ல அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியாங்கிற மாதிரி அவன் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். ஒரு செகண்ட் இவன் அவனை பார்த்துட்டே, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா மூணில் என்ன வேணாலும் நடக்கலாம், அதாவது எது வேணாலும் நடக்கலாம், நம்ம பக்கத்தில் க்ளோஸாக போகணும்னு நினச்சா போகலாம் அப்படிங்கிற மாதிரி பில்டப் பண்ணி எது எதுவும் சொல்கிறான், வெக்கப்பட்டுட்டே சொல்கிறான்.
அப்புறம் லீ அவன்கிட்ட கேட்குறான், நீ அடிக்கடி இந்த கஃபேக்கு வருவியான்னு. ஆமாம், நான் அடிக்கடி வருவேன். சம்டைம்ஸ் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கும்போது, தனியாக இருக்கணும்னு தோணும் போதெல்லாம் இங்கே வரும்போது எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ரிவரை பார்த்துட்டே உட்காரும்போது அந்த ரிவர் எனக்கு க்ளோஸாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு பிடிக்கும்னு சொல்லி அப்படியே அவன் ரிவரை பார்க்க பக்கத்தில் லீ க்ளோஸாக போய் அவன் பக்கத்தில் உட்காரான். கண்டிப்பாக நீ வரும்போது என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு செகண்ட் பார்க்க இவனும் வேறு திரும்புறானா. ரெண்டு பேரோட ஃபேஸ் அப்படியே க்ளோஸாக இருக்குது, ரொம்ப க்ளோஸாக உட்கார்ற மாதிரி இருக்குது. உனக்கு எப்போல்லாம் ஆக்வர்டாக ஃபீலிங் இருக்கோ அப்போல்லாம் என்கிட்ட சொல்லு, நானும் இங்கே வரேன் அப்படின்னு சொல்ல, உனக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லைல்லன்னு சொல்லி கேட்க, கண்டிப்பாக எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வரும்போது உன்கிட்ட கண்டிப்பாக சொல்கிறேன், சரி எப்போ வேணாலும் கூப்பிடு, கண்டிப்பாக நானும் உன் கூட வருவேன் அப்படிங்கிற மாதிரி லீ அவனை பார்த்து அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு ரொம்ப thanks அப்படின்னு சொல்ல, இந்த பையனை அவனை பார்த்து வைக்கப்பட்டுட்டே இருக்கான். நீ இன்னும் ஆர்டர் பண்ணலையா, உனக்காக நான் ஆர்டர் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு லீ வேகமாக அந்த பக்கம் போக இவனுக்கு ஒரு வெக்க வெக்கமாக வருது. அப்படியே வெளியே இருக்கிற அந்த ரிவரை பார்த்துட்டு ஸ்மைல் பண்ணிட்டு உட்காந்துருக்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே அந்த சைடில் உட்காந்துட்டாங்க. கூல்ட்ரிங்க்ஸ் இவனுக்கு கொடுக்கறது, அதே ஸ்டாலை இவன் குடிக்கிறது, அவன் புக்கு படிக்கிறான், இவன் அவனை ரசிக்கிறான், இப்படியே இந்த மூமெண்ட் போயிட்டே இருக்குது. ஸோ ரெண்டு பேருக்கு இடையில க்யூட்டாக அந்த மூமெண்ட்ஸ் அப்படியே காட்டுறாங்க. ஏண்டா இப்போ தான் ப்ரப்போஸே பண்ணியிருக்கான், இன்னும் ப்ரப்போஸ் கூட ஃபுல்லாக பண்ணலை, பட் அதுக்குள்ளே பார்த்தா ரொம்ப க்ளோஸாக வைக்கப்படுறது என்ன இப்படி அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ரொமான்டிக் மூமெண்ட் இவங்க க்ரியேட் பண்ணிட்டாங்க. செகண்ட் கப்பிளும் தேர்ட் கப்பிளும் ரொம்ப ஸ்பீடாக இருக்காங்க. ஃபஸ்ட்டு கப்பிள் மாதிரி 7 எபிசோடு வரைக்கும் அப்படியே மொக்கையாக போயிட்டு இருந்து 8வது எபிசோடில் ப்ரப்போஸ் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். பட் இவங்க அப்படி இல்லை, ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் டீரக்கை தான் காட்டுறாங்க. டீரக்கும் ஃபாவும் காரில் வந்துட்டுருக்க, எங்கள் வீட்டுக்கு இந்த பக்கம் வழி இல்லை, எங்கே என்ன கூட்டிகிட்டு போகிற அப்படிங்கிற மாதிரி டீரக் கேட்க, அதுவா உன்னை நான் வேற ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நீ ரொம்ப கவலையாக இருக்கில்ல, அது சீக்கிரம் சரியாயிரும் அதுக்காக அப்படின்னு சொல்கிறான். ரெண்டு பேரும் ஃபன்லேண்ட் மாதிரி இருக்குது அந்த இடத்துக்கு தான் வந்திருக்காங்க. நிறைய கேம்ஸ்லாம் இருக்குது. வாவ், இங்கே நிறைய கேம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி டீரக் கேட்க, உனக்கு பிடிச்ச கேம் எல்லாத்துலேயும் நீ விளையாடலாம், என்னோடய பாய் ஃப்ரெண்ட் இன்னைக்கு ஒன் டே ஃபுல்லாக என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறான்னு சொல்ல, வா ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவனும் அவன் கையை பிடிச்சிக்கிறான். ரெண்டு பேரும் சேர்ந்து கேம் விளையாட போகிறாங்க. குட்டி பசங்க மாதிரி இந்த shooting game, car game, bike கேம்னு இருக்கும்ல, அந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கா அவங்களுக்கு இடையில வர அந்த குட்டி குட்டி மூமெண்ட்ஸும். டீரக்கு இவன் சொல்லித்தரது என்ன, இவனுக்கு அவன் சொல்கிறது என்னன்னு அப்படியே போயிட்டே இருக்கு இந்த மூமெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எப்படியும் இந்த காயின் போட்டு பொம்மை எடுக்கிற சீனு கண்டிப்பாக தாய் சீரீஸில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக இருக்கும். அதே மாதிரி ஒரு சீன் இங்கேயும் இருக்குது. ஒரு பிங்க் கலர் குட்டியாக ஒரு பொம்மை ஒன்று எடுத்து கொடுக்குறான். அந்த பொம்மை பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஃபாதா அதை எடுத்து கொடுக்குறான். டீரக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. கிஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஹாப்பியாக இருக்கான். இப்போ நீ பெட்டராக இருக்கியான்னு சொல்லி கேட்க, நான் ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, தேங்க்யூன்னு சொல்ல, அப்புறம் உனக்கு பசிக்குதான்னு சொல்லி கேட்க வயிற்றுலேருந்து லைட்டாக சத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. உனக்கு பசிக்குதுன்னு நினைக்கிறேன், போய் சாப்பிட்லாமா? சாப்பிடலாம், ஆனால் ஒன்று மீல் வந்து நான் தான் வாங்கி தருவேன், ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான்.
வேண்டாங்கிற மாதிரி ஃபா சொல்கிறான். பட் அவன் கேட்குற மாதிரி இல்லை. நான் தான் சாப்பாடு வாங்கி தருவேன்னு சொல்ல, சரி ஓகே அப்போ ரெஸ்டாரண்ட்டை நான் தான் சூஸ் பண்ணுவேன், உனக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்க, ஓகே உங்கள் விருப்பம் அப்படிங்கிற மாதிரி அவனும் தலையாட்ட, சரி ஓகே இந்த சைடில் ஃபுல்லாக பார்த்துட்டோம், அந்த சைடு ஏதாவது ரெஸ்டாரண்ட் போலவா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே போயிட்டாங்க. ரெஸ்டாரண்ட்டு போவான்னு பார்த்தா மொட்டை மாடியில் உட்காந்து கப் நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. போயும் போயும் கப் நூடுல்ஸா எதுக்கு அப்படிங்கிற மாதிரி டீரை கேட்க, ஏன் அப்படி சொல்கிற, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த ஃபுட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த வியூவில் உட்காந்து சாப்பிடும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்குது, ஏன் உனக்கு பிடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். இல்லை இல்லை எனக்கு ஓகேங்கிற மாதிரி டீரக் சொல்லிட்டு அந்த பொம்மைக்கு வா அவனுக்கு ஊட்டி விடு ஊட்டி விடுன்னு விளையாண்டுட்டு இருக்கான். அதை பார்க்கும்போது ஃபாக்கு ஒரு மாதிரி இருக்குது. எனக்கு ஊட்டி விடுவியான்னு சொல்லி கேட்க அவன் பாட்டுக்கு வெக்கப்பட்டுட்டு சாப்பிட்டுட்டே இருக்கான். ஏய் நான் கேட்டதுக்கு பதில், உங்களுக்கு வயசாயிடுச்சு, இப்போ பெரிய பையனாயிட்டீங்க, நீங்களே சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு இவனோட நூடுல்ஸை சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்புறம் இருக்கிற நூடுல்ஸை ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறது, மாற்றி மாற்றி சாப்பிட்றதுன்னு குட்டி குட்டி லவ் மூமெண்ட்ஸ் எல்லாம் அங்கே போயிட்டுருக்கு. ஒரு நூடுல்ஸை இப்படி ரசித்து ரசித்து சாப்பிட்றவங்க இவங்களாதாப்பா இருப்பாங்க. அப்படியே அந்த நூடுல்ஸை இவன் அவனுக்கு ஊட்டி விட, அவன் இவனுக்கு ஊட்டி விடன்னு ஒரு வழியாக நூடுல்ஸ் சாப்பிட்ற மேட்ரு எல்லாத்தையும் முடிச்சுட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுறாங்க. எடுத்துக்கலான்னு சொல்லி ரெண்டு பேரும் க்ளோஸாக உட்காந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறாங்க. ரெண்டு பேரும் கப்பிள்ஸ் ஆனதுக்கப்புறம், ரியல் கப்பிள் ஆனதுக்கப்புறம் எடுக்க போகிற ஃபஸ்ட்டு ஃபோட்டோ இது அப்படின்னு சொல்லி ரொம்ப க்யூட்டாக அழகாக நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறாங்க. ஃபோட்டோஸ் எல்லாமே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. கொஞ்சம் தள்ளி உட்காந்துருக்கான், பக்கத்தில் வாடா அப்படின்னு சொல்ல டீரக்காம பக்கத்தில் போக ரெண்டு பேரும் கணத்தி கணத்தி உரசி உரசி ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. பார்க்கறக்கே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது அந்த மூமெண்ட்லாம். ஸோ அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிக்க அந்த கையில் வச்சுருக்க அந்த குட்டி பொம்மையை வச்சு வேணும்னே காமெடி பண்ணிகிட்ருக்கான் டீரக்கு. இதுக்கு மட்டும் கிஸ் பண்ணுவேன், எனக்கு பண்ண மாட்டியா அப்படிங்கிற மாதிரி ஃபாவனை பார்க்க அது வந்து அது வந்துன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே அப்படியே வைக்கப்படுறான். இல்லை இல்லை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்க, ஏன் உனக்கு ரொம்ப ஷையாக இருக்கா, எனக்கு கிஸ் வேணுமேங்கிற மாதிரி அந்த பொம்மை மேலே ஏறி அப்படியே மூஞ்சியை மட்டும் வச்சுட்டு அவனை பார்த்துட்டே இருக்கான் ஃபா. அவனை பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. அதெல்லாம் கொடுக்க முடியாது போங்கிற மாதிரி டீரக் ரொம்ப ஓவராக தான் பில்டப் பண்ணிகிட்ருக்கான். ஸோ அதுக்கப்புறம் இந்த பொம்மை உனக்கு கிஸ் பண்ண போகுதுன்னு சொல்ல கணத்தில் பண்ணட்டும்னு சொல்லி அப்படியே கணத்தை காட்ட கன்னத்தில் போய் க்யூட்டாக அழகா அப்படியே ஃபா அவனுக்கு கிஸ் பண்ண அந்த கிஸ்ஸையுமே எதிர்பார்க்கல. இந்த மாதிரி குட்டி குட்டி ஹாப்பி மூமெண்ட்ஸோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் எபிசோடு சண்டே தான் ரிலீஸ் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியில். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.